For the first time in KGF, we proudly introduced this modern method of education, specially designed for children aged 2 to 5 years. Carmel Kids, located near Ayyappa Temple, in Roberts Robertson Pet Cage. is the modern way of education for children aged 2 to 5 years. We provide a safe and secure environment with CCTV surveillance, smart boards, smart classes, and child friendly spaces. Our approach encourages children to think, do, and explore through critical thinking. டச் அண்ட் பில்லோனிங் கான்செஷன் அண்ட் எஜுகேஷன் போர் அட்மிஷன்ஸ் அண்ட் இன்குவாரீஸ் விசிட்டர்ஸ் ஆர் காமல் கேட்ஸ் ஸ்ரீவாரி நிலையம் இவ்வளோ எம் எல்ஏ ஆத கொட்டாரா முன்சிபால் கமீஷனர் கொட்டி தாரா ஏ டப்யூ கொட்டி அல்ல சசிவ் குமார் கொண்டாரா இது யாவ ரீதியில் கொடக்க பாசிபல் ஆக எங்க இவ்வளோ டெய்லர் மிஷின் கொடுத்தார் ஜொத்த துணா ஜனார் நான் யாரும் இவ்வளோ அவ்ரே மாத்தாடக்க நான் வரல ஒன்று டெய்லர் மிஷின் கொடுத்தாரே இது பர்மிஷன் யார் கொட்டி முன்சிபால் அமெரிசேன் கொள்ளு டெமிங் யாரெல்லாம் கொடுக்குது அலசத்தை முன்சிபால்ட்டியில் கொடி எவ்வளவு கொடுத்து நாலு கண்டேக்கு சாட்டர் நாலு கண்டேக்கு நாலக்கூரை நாலு கண்டேக்கு நீங்கள் எர்டில் இது தலை மிஷன் கொடுத்து எர்டலில் ஓப்பன் மக்களுக்கு பர்மிஷன் கொட்டி யார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் முன்சிபால்ட்டி கமிஷனர் கொட்டி தாரா எ டப்ளியூ கொட்டாரா இல்லை சசி மானேஜர் கொட்டி தாராரு ஜன நீங்கள் எஸ் ஏற்கோப்பு நான் டிசி ஹத்தி ஓகே முன்சிபால் அட்மினிஸ்டேட் ஓகேனி ಯಾಕಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿರುವುದು ತುಂಬಾ ರಾಣ ಪರ್ಮಿಷನ್ ಕೊಡ್ಬೇಕಂದ್ರೆ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರ್ ಪರ್ಮಿಷನ್ ಕೊಡಬೇಕು ಯಾವ ಕೊಡಬೇಕು ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಕೊಡಬೇಕು ಅದು ಬಿಟ್ರೆ ಬೇರೆ ಯಾವ ಕೊಡಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ ಇಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿರೋದು ಬೇರೆ ಅವ್ರ ಹೆಸರು ಫೈಂಡ್ಔಟ್ ಮಾಡಲ್ಲ ಹೆಸರು ಫೈಂಡ್ಔಟ್ ಮಾಡ್ ದೊಡ್ಡ ಇಶ್ಯೂ ಇಲ್ಲ நான் ஃபோட்டோ பக்கத்தில் ஃபோட்டோ ஆக்தார் கொடுத்தார்க்கோட்டோ பார்த்து யாரா பக்கத்தில் ஃபோட்டோ பார்த்து இது யாவ ரீத்தில நாய யாங்க எம் எல் எ மடம் ஒல்ல கேண்டீன் ஓபன் மாட்டு ஜன ஒல்ல ஆசீர்வாத மாவருக்கு வந்து அதெல்லாம் அதுல கடைக்கு கொடுத்தாரே எம் எல்ஏ மசர் ஆடக்கே யாவ ரீத்த ஏழனிங் மிஷின் ஓபன் கொடுத்தா ஏழில்பிட்டு ஸ்டோர் ரூம் ஓபன் கொடைக்க பர்மஷன் முன்சிபால் கமிஷனரா முன்சிபால் ஏன்சிபால் பிரெசிடெண்ட்டா ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மனா எல் இன்ஸ்பெக்ட் அண்ட் மானேஜர் இவ்வளோ பர்மஷன் கொட்டில் இவரு மாத்திர சப்பரேட் ஆகிபிட்டு கொடுத்த ரீதியில் நியாய இதர் மல தனி பர்சென்ட் டிசித் தனினி இதே முன்சிபாலி அட்மிஷன் டெரெக்டர் எவிடென்ஸ் பக்கா சித்திர டோட்டல் பினாமி முன்சிபாலி ரன் டோட்டல் பினாமி முன்சிபால பினாமிட்டு ரன் மாதிரி நான் இது நியாய் அநாய மாட்டர் டெம் அவர் ஏனேஜர் எல் இன்ஸ்பெக்டர் முன்சிபாலி பிரெசிடென்ட் இவரெல்லாம் எம்எல்ஏ எம் எல்ஏ ம ಇದೆಲ್ಲ ಗೊತ್ತಿರುತ್ತೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನನ್ಗೆ ಐಡಿಯಾ ಇರೋದಿಲ್ಲ ಮೇಡಮ್ ಅವ್ರಿಗೆ ನಾನು ಹಿಂಗೆಲ್ಲ ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿ ಆಗ್ತಾ ಇದೆ ಪರ್ಸನ್ ಆಗಿ ಇಂಡಿವಿಜುವ ಬಿನಾಮಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಓಪನ್ ಮಾಡ್ತಾರೆ ಅಂದ್ರೆ ಬಿನಾಮಿ ಅಂದ್ರೆ ಯಾರು ಬಿನಾಮಿ ಫೋಟೋದಲ್ಲಿ ಹಾಕ್ತೀನಿ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಈ ಶಾಪ್ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಓಪನ್ ಮಾಡೋದ ಅವಶ್ಯಕತೆ ಏನಿದೆ ಇದು ರಾಂಗ್ ನನ್ ಹ್ಯೂಮನ್ ರೈಟ್ಸ್ ಪರ್ಸೆಂಟ್ ಈ ಕ್ವಶನ್ ರೇಸ್ ಮಾಡ್ತೀನಿ ಅಂಡರ್ ಪರ್ಸೆಂಟ್ ತಕೊಂಡ್ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಡಿ ಸಿ ಹತ್ರ ಕೊಟ್ಟು ಎಸ್ ಕೊಟ್ಟು ಸಾರ್ ಹೆಂಗೇ ಸಾರ್ ಮುನ್ಸಿಪಾಲಿ இதே தர ஓபன் தனி கம்ப்ளேன் ஜெய ஜெய கரண்ட் வணக்கம் தங்கமையில முன்சிபால முன்சிபாலிட்டி என்ன நடத்ததுன்னா சனிக்காய் நாலரை மணிக்கு முன்சிபாலிட்டியில் போயிட்டு முன்சிபாலிட்டியில் சம்மந்தப்பட்ட பினாமியாய் பர்சன்தான் பினாமியாக எந்த பர்சனும் அவங்க யார் தைரியத்தில் போகிறாங்களோ தெரியாது இவங்க டைரெக்டாக போயிட்டு நாலரை மணிக்கு போயிட்டு யாருக்கு இந்த பாராட்ட முனிசிபாலிட்டி யார் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க வந்து யாருக்கு வந்து ஸ்டாக் வைக்கிற ரூம் இருக்கு எது அந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணி அதில் கைலூர் மிஷின் எடுத்து முனிசிபாலிட்டி கமிஷனர் இல்லை முனிசிபாலிட்டி ஏடபிள்யூ இல்லை முனிசிபாலிட்டி மேனேஜர் இல்லை முனிசிபாலிட்டி ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன் இல்லை முனிசிபாலிட்டி பிரசிடென்ட் இல்லை இந்த விஷயம் எம்எல்ஏக்கு மேடமுக்கு தெரியாது அவங்க இந்த கேன்டீன் ஓபன் கேன்டீன் நல்ல ஒரு செலுத்தங்கிட்ட நல்ல ஒரு பேர் எடுத்துக்கிறாங்க அந்த நேரத்தில் நீ போய்ட்டு யாரை ஓபன் பண்ணி கொடுக்குறேன்னா நீங்கள் அந்த மேடம் பேர் எவ்வளோ நீ கையப்ப மிஸ்யூஸ் பண்ணுறீங்க இது ராங் இல்லையா இது பத்தி நாங்கள் டிசி கிட்ட போயிட்டு உக்காந்து பேசி சார் யார் நாலரை மணிக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது யார் இந்த தணிக்கை பண்ற மட்டும் நான் வந்து பின்வாங்க மாட்டேன் இது லீகல் பாயிண்ட் நான் கேட்கறது வந்து இல்லீகலா கேட்கல லீகலா பக்கத்துல போட்டா போடுறோம் யார் ஓபன் பண்ணிக்கிறாங்க யார் பெர்மிஷன் கொடுக்குறாங்க பக்கத்துல போட்டா போடுறோம் இது வந்து நீங்க கொடுங்க வாரன்னு சொல்ல யார் கொடுக்கணும் ஒரு முனிசிபாலிட்டி கமிஷனர் அந்த ஸ்பாட்ல இருக்கணும் முனிசிபாலிட்டி ஏடிஎம் ப்ரீஸ் ஸ்பாட் இருக்கணும் முனிசிபாலிட்டி மேனேஜர் ப்ரோஸ் ஸ்பாட் இருக்கணும் முனிசிபாலிட்டி பிரசிடென்ட் இருக்கணும் ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன் இருக்கணும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இவங்க யாரும் இல்லாத எல்லாமே நீ முனிசிபாலிட்டி பிரசிடென்ட் நீ எல்லாம் ஸ்டாண்டிங் கமிட்டி ஏடி பிரசிடென்ட் எல்லாம் நீங்களே மாறி போயிட்டு நாலஞ்சு பேர் உட்காந்து ஓப்பன் பண்ணி டயலர் மிஷின் கொடுக்குறீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம் இது வன்மையாக கண்டிக்கிறோம் இதை பற்றி மேடம் கிட்டே நாங்கள் சொல்கிறோம் எடுத்து டிசி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றோம் டிஎம்எல் கம்ப்ளைண்ட் பண்றோம் இதை பற்றி தனிங்க எடுத்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இது ஆக்ஷன் எடுக்கணும்னு யா மூலியமா அண்டர் இது மாதிரி வேற வேற என்னென்ன பண்ணியிருப்பாங்க இவங்கள மேல ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் முனிசாலிட்டியில விரும்பவும் பினாமி மாதிரி இவங்க பண்றாங்க இது நல்லது இல்லை மேடமுக்கு எங்களுடைய தங்கவையில எம்எல்ஏ கூட நாங்கள் இதை பற்றி எடுத்து சொல்கிறோம் மேடம் ஓப்பன் பண்ணி இவங்களும் டைம் மிஷின் கொடுக்குறாங்களோ நீங்கள் எதனால் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிறீங்களா இல்லைன்னா இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் இவங்களை கண்டிக்கணுன்னு சொல்லி நான் மேடம் கிட்ட சொல்கிறேன் சட்டப்படி இது தகுந்த டிசி மூலிமா தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு என் மூலிமா கேட்டுக்கொள்கிற ஜெயின் ஜெயக்கண்ண